நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நீலகிரி மாவட்டத்தில் மழையின் தாக்கம் குறைந்துள்ளதாகவும், குடியிருப்புகள், அங்கன்வாடி மையங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் அபாயகரமான மரங்கள் இருந்தால் உடனடியாக இலவச கட்டுப்பாட்டு அறை எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற எண்ணிற்கு புகார் அளித்தால் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும், மழையால் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு உதகையில் பேட்டி. ஃபெங்கல் புயல் கரையை கடந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் இரண்டு தினம் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக நீலகிரி மாவட்டத்தில் மழை பெய்து வந்த நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்தும் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்ட நிலையில் நேற்று மாலை முதல் மழையின் தாக்கம் குறைந்தது. இரவு தொடர்ந்து பிடித்த மழை அதிகாலை வரை நீடித்தது. இதனால் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் பல்வேறு இடங்களில் மரங்கள் சாலையில் விழுந்ததை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சீர் செய்தனர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், நீலகிரி மாவட்டத்தில் வானிலை ஆய்வு மையம் மிக கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக மழையின் தாக்கம் குறைந்து காணப்பட்டதால் எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என கூறிய அவர், நீலகிரி மாவட்டத்தில் குடியிருப்புகள், அங்கன்வாடி மையங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் அபாயகரமான மரங்கள் இருந்தால் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வரும் இலவச கட்டுப்பாட்டு அறை எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு புகார் அளித்தால் உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உதகை, குன்னூர், கோத்தகிரி ஆகிய பகுதிகளில் முகாம்களில் தங்க வைக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் வீடு திரும்பியதாகவும் அவர் தெரிவித்தார்.
நமக்கு இப்போ மழை வந்து லாஸ்ட் நேற்று மூணாம் தேதி வந்து more than nine hundred mm rainfall பெஞ்சுதுங்க. பட் ஆனாலும் நம்ம எல்லா டீம்ஸு ரெடி ஃபீல்டில் தான் இருந்தாங்க. ஸோ எல்லா ஸ்டெப்ஸும் நம்ம எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு நம்ம முகாம்களுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு அவங்க இந்த ரெண்டு நாள் அங்கேயே இருந்தாங்க. இப்போ மக்கள் வந்து எல்லாரும் வீட்டுக்கு திரும்பி கிளம்பிட்டாங்க. அண்டு இப்போ இன்னைக்கு நம்ம வெதர் ஃபோர்காஸ்ட் கூட நார்மல் தான் இருக்குது. ஸோ அவ்வளோ கனமழை பெய்யறதுக்கு வேறு அவ்வளோ வாய்ப்பு இல்லை. நேற்று ஒரு மாவட்டத்துக்கு மொத்தமாகவே நம்ம ஒரு பதினோரு மெடிக்கல் கேம்ப்ஸ் கூட பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு சேஃப்டிக்காக ஸ்க்ரீனிங் பண்ணி ஏதாவது வைரல் வைரல் ஃபீவர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு ஸ்க்ரீனிங் கூட பண்ணிட்டோம். எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கு.
இந்த ஊட்டி.
ஏற்கனவே அதுக்கு முன்னாடி கூட நம்ம டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி ஆர்டர் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து டேஞ்சரஸ் மரங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வெட்டுறதுக்கு. அது ஏற்கனவே நடந்தது. பட் இப்போ இங்கே நிறைய மரம் இருக்குது, அது ம மரம் இருக்குது. அதனால எல்லாமே ஒரே டைமில் கட் பண்ண முடியாது. மக்கள் வந்து கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இல்லைன்னா ஸ்கூலுக்கு மேலே இல்லைன்னா அங்கன்வாடி பக்கத்தில் இந்த மாதிரி டேஞ்சரஸ் மரம் இருந்துச்சுன்னா நம்ம கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் கூட நம்ம உடனே டீமுக்கு அனுப்பிட்டு அதை எடுக்கிறதுக்கு இது பண்ணுறோம், ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம்.